பூமி ஒரு காந்தமா அப்படின்னு சொல்லி கேட்டால், பூமி வந்து காந்தம் கிடையாது. பூமியோட வடக்கு தெற்கு திசைகள் மட்டும்தான் காந்தப்புலத்தை கொண்டு இருக்குது. மீதி இடங்கள் எல்லாத்துலேயும் காந்தப்புலம் கிடையாது. அப்போ பூமி காந்தமானா பூமி காந்தம் கிடையாது. ஆனால் எதனால் இது எல்லா பொருள்களையும் ஈர்க்குது அப்படின்னா, பூமிக்கே உள்ள ஒரு தனிப்பட்ட விசை தான் புவி ஈர்ப்பு விசை. பூமி காந்தமாக இருந்தால் இரும்பு பொருள்களை மட்டும்தான் இழுக்கும். ஆனால் எல்லா பொருள்களையும் இழுத்து தன் மேலே போட்டுக்குது இல்லையா? இப்போ ஒரு பேப்பர் பறந்தால் கூட பாருங்கள், அது எவ்வளோ தூரம் பறந்தாலுமே இறுதி முடிவு வந்து அது பூமி மேலே தான் வந்து உழுவணும். ஏன்னா பூமி என்ன செய்யும் அப்படின்னா, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு புவி ஈர்ப்பு விசை அப்படின்னு ஒரு ஈர்ப்பு விசையை வச்சிருக்கு. அப்போ அந்த ஈர்ப்பு விசையை வச்சு தான் தன் அந்த ஈர்ப்பு விசைக்குள்ளே எந்த பொருள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் இழுத்து தன் மேலே போட்டுக்கும். பூமி தன் மேலே போட்டுக்கும். இப்போ நம்ம எப்படி நடக்கிறோம், செடி கொடியெல்லாம் எப்படி வளருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி நடக்கிறோம்னா புவியீர்ப்பு விசையை எதிர்த்து தான் நம்ம நடக்கிறோம். நமக்கு உடம்புல தெம்பு இல்லை, நிற்க தெம்பு இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக கீழே விழுந்துருவோம். இப்போ செடி கொடியெல்லாம் எப்படி வளருதுன்னா, புவியீர்ப்பு விசையை எதிர்த்து தான் தண்ணியை பூமியிலேருந்து இழுத்து அது வந்து வளருது இல்லையா? அப்போ வந்து பூமி வந்து ஒரு காந்தம் கிடையாது, அதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட விசை இருக்குது. அந்த விசைக்கு பேர் தான் புவி ஈர்ப்பு விசை அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்போ பூமியோட சிறப்பு என்ன? பூமி தன்னோட புவியீர்ப்பு விசையில் இருக்கக்கூடிய அந்த எல்லா பொருள்களையும் இழுத்து தன் மேலே போட்டுக்கும். இதுதான் வந்து பூமியோட சிறப்பு. அப்போ வெயிட் அதிகமான பொருள்னால் உடனே விழுந்துரும். வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்க பொருள், உதாரணமாக ஒரு பேப்பர் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது அங்கேயும் இங்கேயும் காற்றுல அலக்கலைஞ்சு கடைசியில் பூமி மேலே தான் விழுவும். பூமி இழுத்து மேலே போட்டுக்கும்.